ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டாண்ட வந்து விவசாயம் பண்ணுறாங்க. நெல் விவசாயம் பண்ணுறது வந்து நானே இப்போ தான் வந்து ஒரு 3 வருஷமாக தான் அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் சென்னையிலே பிறந்து சென்னையிலே வளர்ந்து இது வரைக்கும் எனக்கு அது எப்படி பண்ணுறாங்கன்ட்டு நான் பார்த்தது கிடையாது. ஊர் சைடில் கூட தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து நான் சென்னையிலே இது பார்க்குறேன். எனக்கு நல்லா அது எப்படி ப்ராசஸாக எதுக்கப்புறம் எது பண்ணுவாங்க அப்படின்ட்டு இந்த 3 வருஷமாக தான் நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ பேர் தெரியாமல் இருக்கலாம் இல்லைங்களா? எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லைல்ல. பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி தெரியும். இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உள்ள நல்லா சிட்டி மெயினில் இருக்கிறவங்களுக்குலாம் அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து அந்த நெல்லை எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, நாற்று நடுறாங்க, அது மாடு வச்சு உழுவுறது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படி தான் காய்ஸ், ஒரு வாரத்துக்கு நல்லா தண்ணியை ஊற்றி பாத்தி கட்டி நல்லா அந்த மண்ணை ஊற வச்சுருவாங்க. நல்லா ஊறம் பார்த்துக்கோங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரே ஓனர் தான். இப்போ பார்க்கறதுக்கு பிளேஸ்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் பால் மாறாமல் உழைக்கிறாங்க. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 டைம் அறுவடை பண்ணிடுவாங்க. அப்புறம் மாடு வச்சு உழுவாங்க. ஒரு ஒரு நேரம் வந்து டிராக்டர் வச்சு உழுவாங்க. இந்த வாட்டி மாடு வச்சுருக்காங்க. ஆட்கள்லாம் வந்து வேலை பார்க்குறாங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இப்போ அவங்க நட்டுட்டு போகணும். குனிஞ்சபடியே வேலை பார்த்துன்னு போகணும். கஷ்டம்தான் நமக்கு. கொஞ்ச நேரம் வீட்டு வேலை செய்யணும், ஒரு வீடு பெருக்கணும், வீடு துடைக்கணுன்னாலும் ஒரு 10 நிமிஷம் நம்ம குனிஞ்சபடி செஞ்சால் கஷ்டம். ஆனால் அந்த லாஸ்ட் வரைக்கும் அவங்க குனிஞ்சபடியே வேலை பார்த்துன்னு போகிறாங்க. இந்த கஷ்டம் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு பேசிக்கிட்டு
அந்த லாஸ்ட்ல இருந்து
அழகாக அப்படியே நட்டுக்கிட்டு போயிடுறாங்க.
இந்த லாஸ்ட் வரைக்கும் அறுவடை பண்ணுவாங்க.
இவங்க இப்படி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறதுனால தான் நம்ம சாப்பிட முடியுது. விவசாயம் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறதுனால தான், அவங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம இப்படி இறங்கி வேலை பார்க்கறதுனால தான் நம்ம சாப்பிட முடியுது.
நிஜமாலுமே நம்ம சாப்பிட்றோம், ஆனால் அது சாப்பிட்றது ரொம்ப ஈஸி தான் காய்ஸ்.
விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நிஜமாலுமே கையெடுத்து கும்பிடணும்.
ஆனால் இது எவ்வளோ வேலை பார்க்கணும் பாருங்களேன்.
இதெல்லாம் நேரில் பார்க்கும்போதே எவ்வளோ கஷ்டங்க, நம்மளால பண்ணவே முடியாதுங்க.
இது மாதிரி தண்ணிக்குள்ளே இறங்கி அதை சேறு, பாம்பு, நிறைய பூச்சிங்கள்லாம் நாம் வீட்டில் இருக்கிறதே பார்க்குறோம்.
ஆனால் அவங்க அதெல்லாம் பால் மாறாமல் பயம் இல்லாமல் செய்கிறாங்க. அவ்வளோ பூச்சிலையும் ஒருத்தர் இழுத்துட்டு வந்து இந்த விதை நாற்றெல்லாம் கொடுப்பாங்க.
ஆனால் தண்ணிக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். ஆனால் குழனிலலாம் அவங்க அதெல்லாம் பெருசாக நினைக்காம ஆனால் வந்துட்டு அவங்க நாற்று நட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு வேலை பார்க்குறாங்கல்ல.
அதை எடுத்துன்னு வந்து எல்லாம் அப்படியே ஃபுல்லாக நட்டுட்டு போயிடுவாங்க. இது எப்படியும் 2 நாள் ஆகும்.
அவங்களெல்லாம் சேற்றுல இறங்கி வேலை பார்த்தா தான் நமக்கு சாப்பாட்டில் கை வைக்க முடியும்.
நான் இங்கே வந்து இதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இது இங்கே மட்டும் தான் இல்லை, எங்கள் எப்படியும் நாங்கள் இருக்க கிராமம் சுற்றி நிறைய இடத்துல இப்போது இது மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எந்த இடத்துல பார்த்தாலும் இது மாதிரி தான் நாற்று நட்டுன்னு இருக்காங்க.
ஒருத்தர் இழுத்துட்டு வராரு.
ஜாலியாக பாட்டு பாடின்னு வேலை பார்க்குறாங்க.
தண்ணிக்குள்ளெல்லாம் நடக்கவே முடியாது. நமக்கு வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கிட்டலாம் வெள்ளம் வந்திருக்கு.
நிஜமாலுமே விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான்.
நாங்கள் தண்ணியில் நடக்கும் போதெல்லாம் பின்னாடியே இழுக்கும், நடக்கவே முடியாது.
நிறைய உழைப்புகள் கொடுக்கணும் இதுக்கு.
ஆனால் இந்த சேத்துல அவங்க நடந்து வந்து இழுத்துட்டு வந்து குடிச்சு நாற்று நட்டுட்டு போகிறாங்க.
பால் மாறாமல் உழைக்கணும்.
சேறுலாம் அப்படியே காலை பிடிச்சிக்கும் உள்ளே, அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கவே முடியாது.
நான் இங்கே டெய்லி இங்கே வந்து நேரில் வந்து என் வீட்டு பக்கத்துலேயே இதை பார்க்குறதுனால கண்டிப்பாக இதோட அருமை எனக்கு விவசாயத்தை பற்றி நல்லா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனால் அதெல்லாம் அவங்க பெருசாக நினைக்காத அவங்க பால் மாறாமல் இந்த வேலையை பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துலையும் டீ வாங்கிட்டு வந்து பேலன்ஸே இல்லைங்க வச்சு ஊற்றுறதுக்கு கூட. அழகாக அதில் கையில் பிடிச்சி அந்த டீயை ஊற்றி அவங்க சாப்பிட்றாங்க. வீடியோலாம் பாருங்கள் காய்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? பெல் ஐக்கானை கிளிக்.